அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் ரயில் பயணிகளுக்கு முன்பதிவு செய்வது கடினமாக்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரயில்வே பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரயில் பயணிகளுக்கு இனி டிக்கெட் முன்பதிவு செய்வதில் இது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்தியாவில் ரயில்வே தட்கல் டிக்கெட் திட்டத்தில் பொதுமக்கள் நலன் கருத்தில் கொண்டு கீழ்கண்ட மாற்றங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் IRCTC இணையதளம் மற்றும் மொபைல் செயலியில் தட்கல் பயணச்சீட்டு முன்பதிவு ஆதார் கார்டு உறுதிப்படுத்திய பயனாளிகளுக்கு மட்டுமே முன்பதிவு செய்ய வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஆதார் கார்டை முன்பதிவு செய்த நபர்களுக்கு மட்டும்தான் முன்பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் கொடுப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. 2025 ஜூலை மாதம் 5ஆம் தேதி முதல் ஆதார் கார்டுடன் OTP அடிப்படையிலான உறுதிப்பாடு கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அதிகாரப்பூர்வ PRS கவுன்சில்கள் மற்றும் அங்கீகாரம் பெற்ற முகவர்கள் பயனர் மொபைலுக்கு அனுமதிக்கப்படும் OTPயை உறுதிப்படுத்திய பிறகு தட்கல் பயணச்சீட்டு முன்பதிவு வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டனர். அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் தட்கல் பயணச்சீட்டுகளை அதன் திறப்பு நேரத்தில் முதல் 30 நிமிடங்கள் முன்பதிவு செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது குளிர்சாதன வகைகளுக்கு காலை 10 மணி முதல் 10:30 மணி வரை மட்டுமே அனுமதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். சாதாரண வகை ரயில்களுக்கு 11 மணி முதல் 11:30 மணி அளவு மட்டுமே அனுமதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த கட்டுப்பாடு நேரடியாக பொதுமக்களுக்கு பயணச்சீட்டு முன்பதிவு கிடைக்கும் வாய்ப்பை அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தட்கல் டிக்கெட்டில் செல்லக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தற்போது ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருக்காங்க. அவர்கள் ஆதார் கார்டு முன்பதிவு செய்த பிறகு அவர்களுக்கு இணையதளம் மூலமாக மொபைலில் உடனடியாக முன்பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதிலும் அரை மணி நேரம் மட்டுமே அதற்கான சாத்தியக்கூறு என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.